ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு ரவையும் சேமியாவும் வச்சு ஒரு உப்புமா பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் சேமியா. இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வறுத்துருவோம். கடாயை வச்சுப்போம். இந்த ரவையும் சேமியாவையும் எடுத்து இந்த கடாயில் போட்டுக்கலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா வந்து லைட்டாக அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்துக்குங்க. ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. ஸ்பூனால் வந்து தள்ளி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரே இடமா விட்டிங்கன்னா நடுவில் வந்து கருகிடும். நான் வறுத்த உடனே காட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வறுபட்டுரும். சேமியா பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான சேமியா இல்லை, இது உப்புமா. நம்ம வந்து பாயாசம் செய்வோம் இல்லைங்களா, அதுக்குரிய சேமியா நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக இருக்கும் பாருங்கள். நல்லா வறுத்து விட்டுடலாம். கடாய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தீயை ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வரும் நம்மளுக்கு. நல்லா வந்து வாசம் வந்துருச்சுங்க. ஆனால் வந்து நிறம் மாறல. ரவையும் சேமியாவும் வறுப்பட்டுருச்சு. அப்போ தான் வந்து பிச்சு பிச்சுன்னு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் வரும் கணக்கு. இப்போ இதை எடுத்து தட்டில் போட்டுடலாம். கொட்டியாச்சுங்க. அடுத்து வந்து கடாயை வச்சுப்போம். தேவையான அளவுலாம் பொறுத்து பார்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தாங்க அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா இரநூத்தி ஐம்பது கிராமுக்கு போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரொம்ப பொடியாக அரிய வேணாம், காரமாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு பச்சை மிளகா வந்து சும்மா லைட்டாக உடச்சி வச்சுருக்கேன். இஞ்சி துண்டு ஒரு சின்ன இஞ்சி துண்டு தோல் சீவி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க ஆயில் ஊற்றிடலாம். ஒரு ஐம்பது கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுருவோம். ஒரு சிட்டிகை சீரகம். நான் கடலை பருப்பு போட போகிறதில்ல. ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு பாசி பருப்பு போடுறேங்க. டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். வதக்கி விட்டுடலாம். ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக ஆக்காதீங்க, லைட்டாக வந்து பொரிஞ்சால் போதும். கடுகு பொரிஞ்ச உடனே போட்டுடலாம். பருப்பு வந்து ரொம்ப கருக வேண்டாம் பாருங்கள், ஓரளவுக்கு வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுப்போம். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து அப்படியே வந்து இதில் போட்டுடலாம்.
நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்புமாவில் வந்து பெருங்காயம் சேர்த்து செய்யுங்க, வாசனையாக இருக்கும் உப்புமா. ரொம்ப வெங்காயம் வந்து ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் இல்லை. சும்மா வந்து லைட்டாக கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். இப்போ தண்ணி அளவு எடுத்து வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் அளந்தால் ரவையும் வந்து சேமியாவும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது கிராம் இங்கே ஒரு டம்ளர் ஃபுல்லாக வரும். நம்ம இந்த டம்ளரில் கரெக்டாக ரெண்டு டம்ளர் வச்சுக்கலாம் தண்ணி. வெங்காயம் வதங்கிச்சா பார்ப்போம். வதங்கிடுச்சுங்க ஓரளவுக்கு. நம்ம தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். உப்புமாவுக்கு வந்து அதிகமாக வதங்கக்கூடாது. இப்போ தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இதில் இன்னொரு டம்ளர் எடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த பாசி பருப்பு போட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் மஞ்சளாக செய்யும்போது சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தான் ஊற்றணும் இல்லைங்களா, இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். கால் கிலோவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போதும், கல் உப்பு. கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் ரவையை எப்படி போடணுன்னு சொல்கிறேன். சில பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது ரவையை தூக்கி அப்படியே கொட்டுவாங்க. அது வந்து அங்கங்கே உருண்டை உருண்டையாக நின்றோம். நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். கொதிக்கிறத ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃப்ளேம் பண் கம்மி பண்ணிட்டோமா, இப்போ வந்து ரவையை வந்து அப்படியே போட்டுடணும். ரவையாக இருந்தாலும் சேமியா இருந்தாலும் வெறும் ர இப்போ பாருங்கள், அப்படியே வந்து கஞ்சி மாதிரி ஆகுதா. நம்ம வந்து ஃப்ளேம் ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். அங்கே சீக்கிரட்டே அதுதான். அந்த அது வந்து நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, ஐயில் வச்சுட்டே போட்டு ரவையை போட்டு கிண்டுவாங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக பாருங்கள், தீ குறையில இருக்கு பாருங்கள், ஃப்ளேம் கம்மியிலே இருக்கா. போட்ட ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அப்படியே வந்து மேலுக்கு வந்துருச்சுங்களா. இதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இப்படி கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு பாருங்கள், அப்படியே மேலுக்கு வந்துருச்சுங்களா. இந்த தீயை குறைச்சிருக்கு பாருங்கள். இப்போது நம்ம கொத்தமல்லியை போட்டு அப்படியே டம்மில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுடணும். அப்படியே அந்த ஸ்லோலியே அப்படியே விட்டுட்டு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். சாரிங்க, பத்து நிமிஷம் இல்லை, அஞ்சு நிமிஷம். திறந்து பார்த்துடலாங்க.
பாருங்க, அப்படியே கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், நல்லா வந்து ஜூஸியாக வந்துருச்சு. கரெக்டாக வந்து நாலு நிமிஷம் தான் ஆச்சு. நான் எதுக்கும் ஒரு நிமிஷத்துக்கு முன்னே திறந்தேன். அதே ஸ்லோவில் தான் இருக்குது பாருங்கள் கேஸு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதை நல்லா கிண்டி விட்டு பார்ப்போம். பாருங்கள், அடிக்கடி எதுவுமே பிடிக்கல, நல்லா வந்து உதிரியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் அது பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக அது பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்ல வேக்காடு. நாலு நிமிஷம் மொத்தமே வந்து பத்து நிமிஷத்தில் செய்துடலாம் இதை. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்படியே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பொங்கல் மணம் வாசனை இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த உப்புமா. ம் செம்ம டேஸ்ட்டுக்கா. இந்த ஸ்டைலில் ஒரு முறை உப்புமா ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.